ஏய் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, நான் இன்னும் கிளம்பவே இல்லை. அதுக்குள்ளே என்ன ஸ்கூல் பஸ் எடுத்துட்டு ஓடுறீங்க? என்னங்கடா ஏழரைக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களோட பெரிய கொடுமையா இருக்குடா.
தம்பி, உனக்காண்டிலாம் நாங்கள் வந்து ஸ்கூல் பஸ்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு இருக்க மாட்டோம். பெரிய பெரிய விஐபி இன்னும் கிளம்பாம இருப்ப, நான் உங்களுக்காண்டி நின்றுட்டு இருக்கணுமாக்க. டக்குன்னு கிளம்பி வாப்பா தம்பி.
ஏய் போண்டாவாயா, இன்னும் கிளம்பாமையாடா இருக்க? டக்குன்னு கிளம்பி வாடா. இன்னும் இந்த சட்டி பனியோட இருக்கானப்பா. ஏன்டா போட்டு இப்படி போட்டு ஏழரை இழுத்துக்கிட்டு இருக்க? டக்கு சட்டு போட்டுன்னு கிளம்பி வாடா. என்ன பண்ணி மேய்க்கவா போய்கிட்டு இருக்கோம்? சட்டி பனியோடய தெரியுது எப்போ பார்த்தாலும். ஏமா வாடா. ஓகேடா கண்ணா, கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வைடா பஸ்ஸை, நான் உடனே போயிட்டு யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்துடுறேன்டா. ஏய் ஆ நான் வந்துட்டேன்டா, வாங்க போகலாம். ஏய் கண்ணா, என்னடா யாருமே இல்லை கிளாஸ் ரூமில், நம்ம ரெண்டு பேர் மட்டும் தான்டா இருக்கோம். ஆமாடா போண்டா வாயா, என்னடா ஆமாடா நம்ம ரெண்டு பேரும் தான்டா இருக்கோம். என்னடா ஆச்சு கிளாஸ் எதுவும் இன்னைக்கு லீவு விட்டாங்களா? நம்ம தெரியாம வந்துட்டோமா ரெண்டு பேரும்.
என்ன தம்பி ரெண்டு பேரும் இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டீங்க? எட்டு மணிக்கெலாம் வந்துட்டீங்க. எட்டே முக்காலுக்கு தானே தம்பி கிளாஸ் ஆரம்பிக்கும். சரி சரி, ரெண்டு பேர் வெளியில் போங்க, நான் கூட்டி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் உள்ளே வாங்க.
அங்கம்மா பாட்டி, உங்க கண்ணை ரெண்டும் ரோஸ் பவுடர் போட்டு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க பாட்டி. டேய் போண்டாவாயா, அந்த பாட்டியோட கண்ணத்தை பாடுறா, தெரிஞ்சு போன பண்ணு மாதிரி இருக்கு. உனக்கு ரொம்ப அழகா இருக்காங்களா? வர வர உன் டேஸ்டே சரியில்லடா. வா பப்பு, உனக்கு என்னமோ ஆகிக்கிட்டு இருக்கு. உன்னை படுக்க போட்டு செருப்பை கொண்டே அடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
தம்பி பெரியவங்களை இப்போலாம் தப்பாக பேசக்கூடாது தம்பி, அப்புறம் மிஸ்ஸு வந்தாங்கன்னா நான் சொல்லி கொடுத்துருவேன்.
ஐயோ ஐயோ, அப்படிலாம் சா மிஸ்ஸிட்ட போட்டு கொடுத்துடாதீங்க. நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் பாட்டி. நான் தான் பன்னி மூஞ்சி வாங்கின வெளியே கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் கூட்டி விட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள், நாங்கள் வாரோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் எந்திரிச்சு வெளியில் போங்க.
டேய் பப்பு, இங்கே பாடுற பி கிளாஸில் பிள்ளைகள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சே, நம்ம பி கிளாஸுக்கு போகாம விட்டோம்டா. ஓரளவுக்கு தாண்டா கண்ணா அழகாக இருக்காளுங்க. என்னதான் இருந்தாலும் ரூபி என் லவ்வர் அளவுக்கு வருமா? இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா, சும்மா ஜம்முன்னு இருப்பா. நான் ஜம்முன்னு பார்ப்பேன். அட காட்டு யானைக்கு பிறந்தவனே, இன்னும் அவளை விடலையானே நீ? என்னமோ நான் படிக்க போகிறேன், பெரிய ஆளாக போகிறேன், என் வாழ்க்கையில் முன்னேற போகிறேன்னு சொல்லி என்னமோ பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு லூசு பையனே. ஏய் கண்ணா, நீ சொன்னேன் அவளை அழகாக இருக்காளுன்னு, அதை நான் சொன்னேன் ரூபி அளவுக்கு இவளை வர முடியுமான்னு. ஓகேவா? நான் அவளை லவ்வெல்லாம் பண்ணலடா, காதல் மட்டும்தான்டா பண்ணுறேன். அட வாயில மண்ணு விழுக, காதலுக்கு லவ்வுக்கு என்னன்னே தெரியாத உனக்கு. அண்ணா, காதல்னா இங்கிலீஷில் லவ்வு, அது கூட தெரியாம இன்ன எப்படா நீ இது அஞ்சாவது கிளாஸ் வந்த?
ஐயோ, அப்ப அது ரெண்டும் ஒண்ணு தானா? நான் காதல்னா அந்த அம்மாவை சொல்லுவாங்களா அன்பு, அது மாதிரி நினைச்சேன். என் செருப்பை கழட்டி நானே நானே அடிச்சுக்கணும்டா. ஏண்டா தவளவாயா, ஏன்டா போட்டு உயிரை வாங்க? ஐயோ கடவுளே, இவனை ஏன் என் ஃப்ரெண்டா என் கூட அனுப்பிச்சு வச்ச? என்னை உயிரை வாங்குறான். ஐயோ சரி மச்சான், கோவப்படாத. சரி வா மச்சான், கால் வலிக்குது, அங்கிட்டு போய் உக்காந்துக்கலாம்டா.